அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்று நாம் ஒரு பலமிக்க பாதுகாப்பு துவாவை பற்றி காண்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு பின்வரும் இந்த துவாவை ஓதினார்கள் என்று புகாரியில் பதியப்பட்டுள்ளது. இந்த துவாவின் பொருளை அறிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே எதர் எதற்கெல்லாம் பாதுகாப்பு தேடினார்கள் என்றும் மேற்கண்ட அந்த துவாவை ஓதி நாமும் அதற்காக பாதுகாப்பு தேடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகை முடித்த பின்பும் ஓதிய அந்த பாதுகாப்பு துவா அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுபுனி வ அஊது பிக அன் உரத்த இலா அர்தலில் உம்ரி வ அஊது பிக மின் ஃபித்னத்தித் துன்யா வ அஊது பிக மின் அதாபில் கப்ரி. இந்த துவாவின் பொருளானது, இறைவா, கோழைத்தனத்தை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். தள்ளாத வயது வரை நான் வாழ்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இவ்வுலகின் சோதனையிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மண்ணறையின் வேதனையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பது இதன் பொருளாகும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கோழைத்தனத்திலிருந்தும் முதுமையின் கோர பிடியிலிருந்தும் உலகத்தின் சோதனைகளிலிருந்தும் மண்ணறையின் வேதனைகளிலிருந்தும் பாதுகாப்பு தேடினார்கள் என்று இந்த துவாவின் மூலமாக தெரிய வருகிறது. மேலும் அதையே நாமும் ஓதி இதனால் ஏற்படும் தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பு தேடுவோம். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பர்க்கத்தின் பொருட்டினால் உலகில் உள்ள மறுமையில் உள்ள அனைத்து கெடுதிகளின் தீங்குகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக.